நம்ப முடியாத பேரதிசயம் ஒன்று நடந்தே தீரும். என் பிள்ளையே, உன் துணை உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்ற உண்மையை சொல்வதற்காகத்தான் இந்த அப்பன் சாய்தேவன் நான் வந்திருக்கின்றேன். உன்னை புறக்கணித்து விட்டு விட்டாரே, உன் அன்பை உதாசீனப்படுத்தி விட்டாரே, உன்னை எப்படியெல்லாம் காயப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் காயப்படுத்தி விட்டு சென்று விட்டாரே என்று ஆராதரணமாக உன் வாழ்க்கையை நினைத்துத்தானே நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய். எல்லா சூழ்நிலைகளும் இங்கு முற்றிலும் முடிவுக்கு வரப்போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. அளவு கடந்த நம்பிக்கையை நீ என்னிடத்தில் வைத்திருக்கும் போது நான் அந்த நம்பிக்கைக்குரியவனாகத்தான் உன்னோடு இருந்து செயல்பட வந்து இருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் எதற்காக எதையெதையோ நினைத்து கொண்டு அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, உன் மீது இரக்கப்பட்டு உன் அழுகையை பார்த்து வருவது இங்கு அன்பு கிடையாது. உண்மையான உறவு என்பது உன்னை கோபத்திலும் நீ மௌனமாக இருக்கும் போதும் அங்கு புரிந்து கொள்ளதான் ஆக வேண்டும். அவர்தான் உனக்கானவராக இருக்கப் போகிறார். அவர்தான் உன் அன்புக்கு தகுதியானவராக இருக்கப் போகிறார். அப்படி இருக்கும் பட்சத்திலே நான் அவரை உன்னிடத்தில் பிரித்து வைக்கப் போவதே கிடையாது. என் தங்கமே, நீர் குமிழி போல தர்ம சங்கடமான நிலை வந்தாலும் கவனம் சிதறாமல் நீ உன்னை மாற்றி யோசிக்க வேண்டும். எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு அடியிலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சிந்தனை செய்து கொள்ள வேண்டும். மனம் தடுமாறாமல் முன்வைத்த காலை பின் வைக்காமல் நீ எடுத்துக்கொண்ட முயற்சியில் விடாமல் சென்று கொண்டே இரு. நிச்சயம் வெற்றி உனதாகத்தான் இங்கு வந்து சேரும். அப்படி இருக்கும்போது உன்னை புரிந்து கொள்ளாமல் போன உன் துணை கூட உன்னிடம் வந்து சேரப்போகும் நிலைதான் வந்து சேரப்போகிறார். சில சமயத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் புரியாத புதிராக இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் தவிப்புகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கின்ற காரணத்தை இப்பொழுது உனக்கு தருவதற்காக வந்து இருக்கும் போது நீ தீர்வை எட்டிவிட்டாய். உன் நிலை இப்பொழுது மாறத்தான் போகிறது. உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் இப்பொழுது உனக்காக நிஜமாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். எந்த நிலையில் வந்தாலும் சரி, என் பிள்ளைகள் எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து விலகி விடாமல் நீ உனக்கான காரியத்தை மட்டுமே இங்கு செயல்படுத்தி கொண்டு இரு. அவர் சொல்லிவிட்டார், இவர் சொல்லிவிட்டார் என்று உன் துணையை பற்றி நீ தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். உன் சண்டைக்கும் சச்சரவுக்கும் சந்தேகத்திற்கும் இடையினிலே மூன்றாம் நபரை அனுமதிப்பதன் மூலம்தான் இப்பொழுது என்னென்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமலே நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய். அதுதான் சண்டைக்கு முதல் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
என் தங்கமே, உன் நிலையைத்தான் நான் புரிந்து கொண்டு விட்டேனே. உனக்கான வெற்றியைத்தான் நான் தருவதற்காக வந்து இருக்கின்றேனே. அப்படி இருக்கும்போது எதற்காகவோ நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். வருவதெல்லாம் வந்துவிட்டு போகட்டும். இனி எதை கடந்து வர வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கின்றேனோ அதை கடந்து வருவதற்கான நிலையை நான் உனக்கு தருவதற்காக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு அழவே வேண்டாம். தவிக்கின்ற காரணங்கள் எல்லாம் எனக்கு தெரிந்ததுதான். அவர் இல்லை என்று தானே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். அந்த புரிதல் எல்லாம் இப்பொழுது உன்னை வந்து சேரவும் காலமும் வந்து விட்டது. உன் மனதில் நீ என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நான் உன் துணையிடம் சொல்லிவிட்டேன். மறுபடி மறுபடியும் எதற்காக நீ அழ வேண்டாம். உன் நம்பிக்கைக்குரியவனாக நானே இந்த சாயி இருந்து கொண்டு இருக்கும்போது உன் துணை இனி நல்விதமாகத்தான் வந்து சேரப்போகிறார். மனதில் உள்ள காயத்தை எல்லாம் இனி நான் உனக்காக நல்லதை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். அந்த காயமெல்லாம் ஆறாமல் இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று யோசிக்க வேண்டாம். அந்த ரணத்தை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கு வெற்றியை தருவதற்கு வந்து இருக்கும் போது இனி நல்லதுதான் நடக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு முன்னேற்றத்தின் வழிவகை செய்வதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். வேகம் எடுக்காத சில விஷயத்தில் நினைத்து தானே வருத்தப்படுகிறாய். முடிந்தே விட்டதோ என்று தானே நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய். முடிந்து விட்டதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்ததையெல்லாம் எப்படி தொடங்கி வைக்கப் போகிறேன் என்று யோசித்து கொள்ள வேண்டாம். தொடக்கத்தை நான் தருவதற்காக அல்லவா இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். பொறுமையாக இரு என் தங்கமே. தாமதமானாலும் தரமான அற்புதத்தை நான் இங்கு நிலைத்து வைப்பதற்குத்தான் உனக்காக தர வந்து இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் கவலையை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. இப்பொழுது தேவையில்லாத எண்ணங்களால் நீ உன் மனதிற்குள் இருந்து கொண்டு அங்கு வருத்தி கொள்வதோடு மட்டுமல்லாமல் நிம்மதியின்றியும் தூக்கமின்றியும் தவித்து கொண்டிருக்கின்றாய். அதனால் தான் சொல்கிறேன், வீணாக வருத்தி கொள்வதை விட எல்லாம் என் சாய் தேவன் பார்த்து கொள்வான் என்பதில் நீ தெளிவாக இருந்து விட்டு போ. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மாற்றம் மட்டுமல்ல, கேட்ட விஷயத்தையும் பிரார்த்தனையும் நான் நிறைவேற்றுவதற்குத்தானே இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ சாயி சாயி என்று சொல்லி என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கும் போது நான் உன் வாழ்க்கையை சரி பண்ணாமல் விட்டு விடுவேனா? ஏதோ ஒரு காரணம் மட்டும்தான் இங்கு தடங்கலாகி போய்க்கொண்டே இருக்கின்றது.
ஆனால் அந்த காரணத்தை தேடிக்கொண்டு இருப்பதை விட அந்த காரணத்திலிருந்து எப்படி விடுபட வேண்டும், இழந்ததை எப்படி மீட்டு கொள்ள வேண்டும் என்பதில் மட்டுமே உறுதியாக இரு. உனக்கு நல்லதொரு தீர்வை நான் தர காத்திருக்கும் போது எல்லாவற்றிற்கும் உனக்கு வெற்றியை நான் தர காத்திருக்கின்றேன். உன் சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் உன்னை வந்து சேரும் தருணமும் வந்துவிட்டது. கேட்டது கிடைக்கக்கூடிய நேரத்தை நீ நெருங்கிவிட்ட போதிலும் உன் கெட்ட நேரத்தை நினைத்து அழுது தவித்து கொண்டு இருக்காதே. வருகின்ற மாற்றங்கள் இனி உனதாகத்தான் இருக்கப் போகிறது. எப்பேற்பட்ட நிலையையும் தாண்டி நீ நான் சொல்கின்ற மாற்றத்திற்கு வந்து கொண்டு இருக்கும் போது எதற்காக என் பிள்ளையே நீ அழுது தவிக்கின்றாய்? உன் துணையும் உன்னை வந்து சேரும் கூடிய காலகட்டம் வந்தே விட்டது. உன் அழுகை பார்த்து நான் இங்கு வந்து விட்டேன். இதோ உனக்கான வெற்றியை தருவதென்று முடிவெடுத்து விட்டேன். இனி யார் தடுத்தாலும் சரி, எதற்காகவும் இனி உன்னை விட்டு கொடுக்க போவதே கிடையாது. எல்லா வெற்றியையும் உனக்கு நான் அள்ளித்தர காத்திருக்கும் போது நீ கேட்ட மாற்றத்தோடு நம்பிக்கையோடு செயல்படு. முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டிருக்கும் என் பிள்ளையை இடையில் ஏற்படுகின்ற இடையூறுகளை நினைத்து கொண்டு இருந்தால் உன் காரியத்தில் கவனத்தை செலுத்த முடியாது. கவனம் சிதறாமல் நீ நினைக்கின்ற வாழ்க்கையில் உனக்கான செயலை செயல்படுத்தி கொண்டிரு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் உண்மையாகவே நினைக்கும் காலமும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் உனக்கு புரிய வைக்கும் நேரம் வந்து விட்டது. வருவதையெல்லாம் வந்துவிட்டு போகட்டும். எதற்காக என் பிள்ளைகள் காத்திருந்தார்களோ, எந்த நேரத்திற்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் என் பிள்ளைகள் இங்கு காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த நேரமும் சூழ்நிலையும் இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டது. நல்லதுதான் நடக்கப் போகிறது. நான் உனக்காக இருக்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.